சீரேசா சீரி ஒன் சத்த உட்கண்டிஸ்கி சத்தி உட்கண்ட் ஏன்னா அக்கியார டான்ஸ்மேல மைலகரபி ஒத்துக்கொண்டு டிகோ டான்ஸ் இத்தே அரத்துல அரவிட்டி அரவிங்க அரவிட் திக்கு நான் எல்லா உம் யாக்க எ நந்திவா பாே நி பானே திக்குது நந்திவத்த அட் மந்தி நின் அட் பண்டே துது நீமா நந்தி தாழை அரபி நான் அய்யாது பாத்தி அதே நீதி அதுக்க நீனே பாண்டே திக்கு நான் ஆகித்த அரபி நான் எங்க சுவில யாரும் நான் சொச்சகேகித்தேன் அழுவ அத்தியார நீல் ஆஹ் நீங்க சீரி ஸ்வச்சுலன் எத்தியாரு நான் நோட்ரிக்கின் மாத்தாட்பாள் அய்ய அத்தியார அந்த நீச்சில்ல அபி அந்தி ஆஹ் மன்னாத்ரோ நீவ நன் சீரியகிங் வசூலிதில அஹ் சன்னாக்கி ஹெங்க் ந அரபி அதிசு அகத்தி அது எங்க சீரி அந்தி நீ அந்திரி ஹோதிரி எத்தியார அங்க அந்த நீங்க யாக்கிர நீங்க சீரி ஸ்வச்சு நான் தளத்தள தளத்தள அந்தவ் ரீஹ்யா சீரா மத்த ஹிங்க மாத்தாடு மன்னி நான் முந்த அன்னா தாக்கித்தா சீரேனா சுவச்சவாக அந்தியாரி மத்த நான் முந்த் சனக்கு அந்த அத்தியார நான் சொகு சீரே நானும் தடத்தள தழத்தள அண்ணங்கித்திரி இன்னும் மாவார சச்சி நான் சீரினா எஸ் சந்த் ஒக்தித்திரி அத்தியாரிங்கி நீச்சுல அத்தியார் நன்கிட்டி நீண்ட திக் ஹம் யாக்காந்தி பா நான் யாங்கே நீன திக்கோகு நன்கு அத்தியார் நீ நான் நான் தாழை ஐத்தி நான்

ಏನ್ ಅದ್ಲಾ ನೋಡ್ರಿ ಮಾವರ ನ್ಯಾಯ ಅಂತ ನೀವ ಹೇಳ್ರಿ ಮಾವರ ಇವತ್ತ ಅಕ್ಕಂದ್ರಿ ಒಳಗಿನ ಪಾಳೆ ಐತ್ರಿ ಹಾ ಅಡಿಗೆ ಮನಿದು ಅಡಿಗೆ ಮಾಡುದು ಅಡಿಗೆ ಮನಿ ಕಸ ಹುಡ್ಕೋದು ಅಡಿಗೆ ಮನಿ ಒರ್ಸುದು ಬಾಂಡೆ ತಿಕ್ಕುದು ಯಾರ ಬಂದು ಊಟಕ್ಕೆ ಹೇಳೋದು ಊಟಕ್ಕೆ ಕೊಡುದು ಚಾ ಕಾಶ್ ಕೊಡುದು ಇದೆಲ್ಲ ಅಡಿಗೆ ಮನಿ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಇಂದ ಇವತ್ತು ಅಕ್ಕಂದ ಐತ್ರಿ ನಂದು ಹೊರಗಿಂದ ಐತ್ರಿ ಅಂದ್ರೆ ಹೊರಗಿಂದ್ರಿ ಕಸ ಹೊಡಿದು ಕಲ್ಲರ್ಸುದು ಬಾಂಡೆ ಇದು ಅರಬಿ ಹೋಗಿದ್ದು ಇದೆಲ್ಲ ಅಂದ್ರೆ ಹೊರಗಿಂದೆಲ್ಲ ಕೆಲಸ ನಂದೈತ್ರಿ ಮಾವರ ಹಾ ಅರಬಿ ಹೋಗಿದ್ದು ನನ್ ಪಾಳೆ ಐತಿಲ್ರಿ ಇವತ್ತ ನಾ ಅರ್ಬಿ ಹೋಗಿ ಹೊಂಟ್ರಿ ಅಕ್ಕ ನೋಡ್ರಿ ಮಾವರ ಆಕೆ ಅರ್ಬಿ ಹೋಗಿ ತಾಳಂತ್ರಿ ನಾ ಹೋಗಿ ಬಾಂಡೆ ತಿಕ್ಬೇಕಂತ್ರಿ ಆ ಒಂದ್ ಜಲಿ ಬಾಂಡೆ ಅದಾರಿ ಮಾವರ ಅವ್ರು ಅವ್ ನಾ ಒಬ್ಬಕ್ಕೆ ತಿಕ್ಕಬೇಕಂತ್ರಿ ಆಕಿ ಒಂದ್ ನಾಲ್ಕು ಅರಿವು ಅದಾರಿ ಹೋಗದ್ ಹಾಕ್ತಾಳಂತ್ರಿ ನನ್ ಪಾಳಿದ ಕೆಲಸ ನಾ ಮಾಡಕತ್ರ ನೋಡ್ರಿ ಅಕ್ಕನ ಬಂದ್ ಜಗಳ ತೆಗಿಕತ್ತಾಳ ಕೆದ್ರಿ ಮಾವಾರ ಆಕಿ ಅರ್ಬಿ ಸ್ವಚ್ಛ ಆಗಿದಿಲ್ರಿ ಹಾ ಸ್ವಚ್ಛ ಹೋಗಿದ್ವಿ ಅದ್ರಾಗಿನ ಹೊಲಸ ಅದ್ರಾಗ ಇರ್ತತ್ರಿ ಅದಕ್ರಿ ಮಾವಾರ ನಾ ಬಾ ನಾ ಹೋಗಿತೀನಿ ನೀ ಬಾಂಡೆ ತಿಕ್ಕಂದ್ರ ಎಷ್ಟ್ ಮಾತಾಡ್ತಾಳ ನೋಡ್ರಿ ಈಕಿ ಹೌದನ್ರಿ ವಾ ಈ ದೊಡ್ಡದು ಅಥವಾ ಇದು ಈ ಪಾಳಿ ಯಾರು ಹಾಕ್ಯಾರ ಇದನ್ನ ಅಕ್ಕಿ ಅರಿಯಾರಿ ಮಾವಾರ

உம் யாக்க அத்தியாரிங்க அவ்வளோங்க கேத்த நீஹங்க அய்யனே அத்தியர் அதார அத்தியார சத் மேலே நானே மனித அவங்க நான் மாத்தின ரூடி மார்க்கு அத்தியர் சத் மேல ஒன் ரூடிமா அதுக்கீக ரூடி மொண்ட் அவ் சத் மேலத்தி அய்யா அத்தியர் அதாரிநா அவரேன் சத்த விட்டாரா அவ்வளோ சத்த நோடுனந்த

ம் நகேனாக ஆய்க்க நான் அன்றும் பண்டை திக்குதல்ல ஆக்காரி பண்டே யார் தித்தார் அது திகிதில்வா நான் அரவினி நான் பாலே அரவி நான் அக்தேனா இவத்தொன அரவிங்க மாட அணுக நங்க அய்யா சந்தை அருவி ஓகே பரோதில்ல மத்திட்டு திமாக்கு மாட் தாக்கி ஹம் அத்தி சீரி ஓகே பாரதில் இக்கி அந்தி ஆட்கொழாக்க இஷ்டெல்லாம் மாடத்தி நன்கேனாக நானும் அரவினி அய்யா அத்தியார் குலாபி சீரை எத்திராக் அது வலு சாத்தி நான் எல்லா வக்தேன் ஹோக நினைக சச்சாகி ஹோண்டை திங்கினீங்க அய்யா அத்தியாரது குலாபி சீரெட் இரலி ஹசூர் சீரரை இல்ல கம்பு தர இரலி தர இரல அது எந்த கலர் இரலி எஸும் ஹலோ ஆகல சார் நானே ஒகாக்கி ஏ நினைத்தீர்ஜத்தில் அத்தியாரது சீரி பாராசாக அவரு ஏன்னு ஆட்லி கட்டோத்தல் அந்த மாதிரி ஒரேஸ்கோத்தாரங்கி நிலமை குர்ச்சி மாகிந்து குந்த மா அத்தியர் நினைக்க சுவாகில ஹோ நான் அதுதேனி ಅಯ್ಯೋ ಬೇಕಾದ ತುಲ್ಸ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಹಾ ಆ ಸೀರಿಗೆ ರಾಡ್ ಹೆತ್ತಿರಲಿ ಶಗೀನ್ ಹೆತ್ತಿರ್ಲಿ ಬೇಕಾದಾಗಿರ್ಲಿ ಹಾ ಬೇಕಾದ್ರ ರಾಡೇ ಗುಳ್ಳ್ಯಾಡ್ ಬರ್ಲಿ ಹಾ ಅಂದ್ರು ನಾನು ಹೋಗಿತಿ ಸೀರಿ ಮಾತ್ರ ನಾನು ಬಿಡಾಡ್ಯಾರ ನಾನ್ ಏನ್ ಮಾಡಿರಿ ಏನ್ ಮಾಡಿರಿ ನೀವು ಅಂತ ಗುಳ್ಳ್ಯಾಡ್ಬರ್ಲಿಂತ ನಾನಿನ್ ಹಂದಿ ಮಾಡಿರಿ ನೋಡಿ ಕಿನ್ ಬಿಡಾಡಿನ ಹತ್ತಿಯಾರ ಏನು ಕೆಲಸ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಹೊಲಿಸ್ ಕಾಲ ಕುಲತಾನ ಏನು ಏನ್ ತಡ್ರಿ ನಾವು ನಾವೇನ್ ಡಿಸ್ಕಶನ್ ಮಾಡಾಕತ್ತೇವಿ ನೀವೇನ್ ರೀತಿಯಾರ ನಡಕ್ ಬಾ ತಡ್ರಿ ಅತ್ಯರ ಒಂದಿತ್ತ ஆய்திமினி குலாபி சீரிஹ் அத்தியார்டு பாழ்த்தது நவ் ஆகி ஹோம் நீ பாண்டத்திக்கு இல் நோடில் எஸ் ஹல்தி குந்தே குந்தூ இஷ்ட்ல அத்தியார தடி நோட் கே தோத்தார சீரி நோட் ஹங்க அல்ல அல்ல அல்லி மணி கி மணி ஒடையாடி ஒடையா தடையுல அவர் மணி ஏன் கச மா சீரி அத்தி பாலாகி ஹோ நாகேனி ಅಯ್ಯಕ್ಕ ಇರ್ಲದ್ ಹಾ ಅದಕ್ಕೇನ್ ಬೇಕಾದಿರಲಿ ದಡಿ ಎಷ್ಟ್ನು ಹೊಲಸಾಗೈತಿ ಇರಲಿ ನಾನು ಹೋಗ್ತೇನೆ ಅಂತ ಹೇಳುದ್ ಕೇಳಾ ನಾವಿತೇನೇ ಕೊಡಿಸೀರೀನ ಇಲ್ಲಿಲ್ಲ ನೀ ಹೇಳಿದ್ ಕೇಳು ನಾವಿತಾನೆ ಕೊಡ್ಸೀರೀನ ಈ ನಾ ಹಾಕತಾನಿಲ್ಲ ಹಾ ದೊಡ್ಡ ಕೇಗ ಕೊಡಿಸೀರಿ ನಾವು ಹೋಗ್ತೀನಿ ಈ ಅಕ್ಕ ನಾಕಿ ಹಾಕತಾನಿಲ್ಲ ಸಣ್ಣ ಕೇಗಿ ನಾನು ಇವತ್ತ ನೀ ಯಾಕೆ ಹೋಗಿ ನಾವಿತಾನೆ ಕೊಡ್ಸೀರೀನಿ ಕೈ ಬಿಡು ಈ ನೀ ಕೈ ಬಿಡು ಹರಿತ ನೋಡ ಮತ್ತೆ ಸೀರಿ ಕೈ ಬಿಡು ನಾವು ಅಂತ ಮತ್ ನೀ ಕೈ ಬಿಡಾಕ ಹರಿತ ನೋಡು ನೀ ಜಗ್ಗಿದೆ ಅಂದ್ರಾಗ ಬಿಡು ಕೈ ಬಿಡು ನಾವು ಹಗಿತೀನಿ ನಾ ಹೋಗ್ತೀನಿ நீ ஜிதார நான் ಒಂದ ஒன்னு சத்தி உட்கண்டி அரத விட்டாடா இன்னொரு சத்தி நான் அக்கிள் அக்கினரி அக்க நீர் நீன ஜல்ல அதுக்குறித்த நீனக்கி நீன்கா இட நான் நீத்தி இத்தி நீனு ஜெகி இன் மத்த நீர் நன்கீரை நான் தம் எஸ்ட் பிரீத்திய கொடுத்து மஸ்தி குலாபி கலர் உட்கண்ட் நீ சீரை கொடுத்து இரதாக்க ஜீர்த்தரே அட்டாகிட்டாடே சீரிக்கல நான் நான் சீரி தோண்டில நன்கா குலாபி சீரி ஏதாத்தா கடை ஒன் சாஸ் சரி காட்டன் குலாபி கலர் அதன் கொட்டபிடு அத்தியாரி உம் இதுக்கு அதுக்காட்டி ஆகத்தியா அத்தியார் அதன் கொட்டி அத்தியாரி உம் யாக்கா நான் சீரி ஆர் சவ் ரூபாய் கொட்டக்கு சீரது நான் இது கொடுல கொடுக்கல குலாபிது காட்டன் அது அத்தியாரி உம் இல்வா நம்ம சீரது நீங்க எடு சா நம்ம எடுவது சார் உம் இதே எப்போ இல்லை இதன் கொடுதில்ல அல்ல சீரி சீரி கொடுத்து நீ நான் கொடுலேனா இதே அந்த இல் சீரி இதன் கொடுத்து மத்த நீங்க